இன்றைக்கி மீஷோவில் ஸ்லிப்பர் எங்கள் அம்மாவுக்காக போட்டு விட்டுருந்தேன். அது எப்படி வருதுன்னு தெரியல, வந்திருக்கணும்னு தெரியல, பார்க்கலாம். 242 ரூபாய்க்கான வேல்யூவா அப்படின்னு நம்ம பார்ப்போம், சரிங்களா? வாவ், சூப்பராக இருக்குங்க. ரெண்டு செட்டு 242 ரூபாய்க்கு பரவாயில்ல, நல்லா இதாக இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு செப்பலே அதிகமாக நிற்காது, நல்ல செருப்பாக வாங்கி தரணும் அப்படின்னு. சூப்பராக இருக்குங்க. இது வந்து வெல்வெட் கிளாத் மாதிரி நல்லா இருக்குது செப்பல், செமையாக இருக்குது. இதுவும் நல்லா இருக்குங்க. கலரு செப்பல் சூப்பராக இருக்குது. உண்மையிலேயே 242 ரூபாய்க்கு ஒர்த்து தான், சரிங்களா? நீங்களும் மீஷோவில் ஆர்டர் பண்ணி இந்த மாதிரி செப்பல் வாங்கி போட்டுக்கோங்க, ஓகேங்களா? Thank you, bye.